Yaanai malai பக்கத்தில் ஒரு ஃபேமஸான நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த கோவிலுக்கு எப்படி போகலான்னு மேப்பில் போட்டு பார்க்கும்போது தான் பக்கத்துலேயே நிறைய கோவில்கள் இருந்துச்சு. சரி, யானை மலையை சுற்றி என்னென்ன கோவில் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியுமோ அந்தந்த கோயிலுக்கெல்லாம் போய் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கலாம். பின்னாடி இன்னும் மழை பெஞ்சுனா சூப்பராக இருக்கும். அந்த மேகத்துக்கு அதுக்கும். இந்த நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலை பார்த்தேன். இந்த கோயிலை ஆல்ரெடி நான் ரீல்ஸில் பார்த்துருக்கேன். இங்கே வந்து அதிகமான காதல் திருமணங்கள் வந்து இங்கே நடக்குமா.
நீ பார்த்த.
அந்த நரசிம்ம சுவாமி கோயில் எங்கே இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டில், அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கோவில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போவோம். ஐயோ, நட சாத்திருக்கு. மணி எத்தனை இருக்கா?
சார்ஜ் இல்லை.
சார்ஜ் இல்லை. 4 மணி திறப்பாங்க. மணி 3:56 ஆச்சு. ஸோ அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த இடத்துல இது இருந்தா கோவில்னா பக்கத்துலேயே பார்ப்போம்.
அது என்ன நாய்க்குட்டியா?
ஆக்சுவலி இந்த சாமி பேர் என்னன்னா மகா பிரத்யங்கதகா தேவி. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, நம்ம அமாவாசை அன்னைக்கு வந்து மிளகாயும் ஒரு பேப்பர்ல நம்மளுக்கு என்ன வேணுன்றதை எழுதி அங்கே உள்ள நெருப்புல போட்டோம்னா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்றது இந்த கோயிலோட ஒரு சிறப்பான விஷயமே. கோயில் வந்து பெருசு அந்த காம்பவுண்ட் வால்லாம் இல்லை, ஓப்பனாக தான் இருக்குது. அந்த பக்கம்லாம் பின்னாடி வந்து மரம்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து மாடு வச்சிருக்காங்க, மாடு கட்டி போட்டிருக்காங்க. வியூ பாயிண்ட் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினச்சேன். இது என்ன இடம்னு கண்டுபிடிச்சிட்டேன். குள்ளநரி கூட்டம் படத்தில் ஒரு பாட்டில் இங்கே தான் வந்து ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அதே இடம் தான் இது. அடுத்து அந்த குட்டி கோயிலுக்கு முன்னாடி எடுத்த சீன் இதுதான். அதோ அந்த இடத்துல வந்து தெரியுதா, அங்கே வந்து ஆள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அதாவது டாப்புக்கு போயிட்டு இருக்காங்க போல மேலே. ஆக்சுவலி இந்த யானை மலைக்கு நம்ம மேலே போகிறதுக்கு பாதை இருக்குது. பாதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் போட்டு கொடுத்த பாதை படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து பாதை கிடையாது, நம்மளாம் தான் போகணும். அந்த ஆள் போயிட்டு இருக்காங்களா, இது எங்கே போயிட்டு இருக்காங்கன்னா இந்த ஒரு சின்ன கம்பு மாதிரி தெரியுதா, சரி, இந்த இடத்துல வந்து கொடிக்கம்பம் இருக்கும். அந்த கொடிக்கம்பத்தில் விளக்கத்தை போயிட்டு இருப்பாங்க. கார்த்திகை வந்து இங்கே எப்போயும் விளக்கேற்றுவாங்களா. நாங்கள் வந்தது கார்த்திகை தான். ஆனால் அந்த வீடியோ எப்போ வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச அளவு நாங்கள் சீக்கிரமாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கோவில் நடப்பதற்கு 6 மணி ஆகுட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அதனால நம்ம அடுத்து நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போவோம். இந்த பெருமாள் கோவிலுக்கு முன்னாடியே ஒரு சின்ன சாய்பாபா கோவில் இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
அதாவது கோயிலுக்குள்ளே வந்து வீடியோவும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான். ஸோ அதனால் நாங்கள் லட்டை அப்பத்தை மட்டும் ஃபோட்டோ எடுக்கிறோம். கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. நான் இப்போ கோயிலுக்கு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தப்போ பெரிய குளம் ஒன்று இருந்துச்சு. மீன் இருக்கான்னு கேட்டால் மீன் இல்லை. இந்த கோயில் எப்படின்னா அந்த மலையை ஒட்டியே வந்து அந்த குடஞ்சி உள்ளதான் அந்த கோயில் இருக்குது. குடவரை கோயில்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம யோக நரசிங்க பெருமாள் கோயில் பார்த்தாச்சு. இப்போ இதே ரோட்டில் வந்தோம்னா நம்மளுக்கு பக்கத்து பக்கத்துல ரெண்டு கோயில் இருக்குது. ஒன்று அக்னி வீரன் சுவாமி கோவில், இன்னொன்று வந்து வீரகாளி அம்மன் கோவில். இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போக வழியில இந்த இடத்த பார்த்தோம். இதெல்லாம் ஆக்சுவலி இது குவாரி. இது இங்கே வந்து இந்த சூரரை போற்று படத்தில் அந்த ஓப்பனிங் சாங்ல வந்து இங்கே தான் ஆடிட்டு வருவாங்க. இது ஃபுல்லாமே தண்ணி தான் கீழே அந்த தெரியுதா, அந்த தண்ணி தான் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெய்யோன் சில்லி பாட்டுல இங்கேருந்து எடுத்துருப்பாங்க, அப்படியே இந்த ஆங்கில இருந்து காமிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் நிறைய சின்ன சின்ன கோயில் கூட இருக்கு. இதுதான் நான் சொன்ன அந்த இந்த கோவில், அக்னி வீரன் சாமி கோயில். அப்புறம் அந்த இன்னொரு குட்டி கோவில். ஸோ இது ரெண்டுமே வந்து சின்ன சின்ன கோவில் தான், ரொம்ப பெரிய கோவில் கிடையாது. அங்க மட்டும் ஒருத்தன் தனியா தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான். ஏய் சும்மா சும்மா நான் வீடியோ மட்டும் எடுத்துட்டு போவா? ஆ வீடியோ மட்டும் எடுத்துட்டு போவா? இல்லை, அவன் வந்து வீடியோ எடுக்கிற, அவன் வந்து என்னை வீடியோ எடுக்க மாட்டேறியா. இந்த இடம் வந்து அந்த சூரரை போற்று படத்துல குளிக்கிற சீன்ல வந்து இங்கதான் வந்து எடுத்துருப்பாங்க. அதான் காட்டலன்னா அந்த பையன் வழியை மறைச்சு நிக்கிறான். சரி பாய். இப்போ நம்ம வால் பகுதிக்கு வந்தாச்சு. இது ஃபுல்லா ஆனா பாடியை விட வால் பகுதி தான் ரொம்பவே நீளமா இருக்கும். அது வாட்டுக்கு போகும். இங்க வந்து அந்த பாதையே வந்து மொத்தமே ஒரு பஸ் போகிற அளவுக்கு தான் இருக்கு. முன்னாடி தான் பஸ் போச்சுன்னா நம்ம அதை சேஸ் பண்ணிட்டு தான் போகணும். சேஸ் பண்றா அதை. இந்த பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு வண்டி நம்மளை சேஸ் பண்றதுக்கு. ஸ்பீடா இது. இந்த அங்க ஒரு வனப்பேச்சி அம்மன் கோயில் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியான்றனால அந்த கோயில் இருக்கு போல.
நம்ம வந்து
மழை காடா இருந்து.
நம்ம வந்து இப்போ வால் பகுதியை வந்து நெருங்கிட்டோம். அதுதான் வந்து வால் பகுதி. அதை நம்ம யூட்டன் போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போகணும். எங்க அப்புறம் ஆட்டுக்குட்டி போச்சு? இந்த அந்த இடத்துல
அது ஏகதே தினுசா ஏகுது பாரு.
வந்து ஆட்டுக்குட்டி இருக்கு. அந்த வால் பகுதியில் வந்து பசங்க நின்று விளாண்டுட்டு இருக்கானுங்க. உங்களுக்கு ஃபோனில் தெரியுதான்னு தெரியல, நான் வரும்போது தான் பார்த்தேன்.
என்னடா பசங்க நிற்கிறாங்க.
மலைக்கு போய் வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு நாள் வந்து அந்த மலைக்கு போகணும். இந்த தெரியுதா, அங்கே வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. போக போக நம்மளுக்கு ரோடு வந்து சின்னதாகிட்டே போகுது. இதுக்குள்ளெல்லாம் பஸ் இல்லை, ஒரு கார் தான் போக முடியும் போடா. அவ்வளோதான் இருக்கு பாதையை மொத்தம். இப்போ நம்ம யானைமலையோட வால் பகுதியோட லெஃப்ட் சைடு கொண்டோம், தெற்கு பக்கம். இங்கே வந்து 3 கோயில் இருக்கு. ஒன்று வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில். உள்ளே போனோம்னா வேத நாராயண பெருமாள் கோவில். அப்படி பார்த்தா இங்கே வந்து பிள்ளையார் கோவில் இருக்கணும். அங்கே உள்ளே போனோம்னா ஆஞ்சநேயர் கோவில் இருக்கணும். அந்த பக்கம் வந்து அந்த வேத நாராயண பெருமாள் கோவில் இருக்கணும். இப்படி போவோம். என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை welcome பண்ணால் பிள்ளையார் கண்டாப்புல. வணக்கம் தலைவா.
இந்த பக்கம் கோயில்னா அந்த பக்கம் கோயில்.
ரெண்டு பக்கமும் ரெண்டு கோயில் இருக்கணும். இங்கே ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 3 கோயில் இருக்கு. அது வந்து பெருமாள் கோயில், இது வந்து பிள்ளையார் கோயில். அங்கே உள்ள இருக்கிறது அந்த ஆரஞ்சு கலருக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயில். ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அடுத்து பெருமாள் கோயிலுக்கு போவோம். பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து நாகம்மா கோயில்னு இருக்கு. இப்போ வந்து பிள்ளையாரை கும்பிட்டாச்சு, நாகம்மாவை கும்பிட்டுக்குவோம்.
என்னடா உம்மா கொடுக்குற?
இப்போ நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முன்னாடி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கடுத்து கடைசியாக வந்து ஆஞ்சநேயர் கோயில் போவோம். இது வந்து மலைச்சாமி. இங்கே வந்து பெண்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். அங்கே வந்து சிவன் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கோயில் இருக்கு. இது வந்து என்ன சாமின்றதை இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாப்போம். பிள்ளை கோலாச்சாரியர் திருவரசு. சாமி பேர் இல்லையா அது? ஏ, இவ்வளோ சிம்பிளாக இருக்கு. நான் கூட ஒரு கோயில் இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, செமையாக இருக்கு நீட்டாக. அந்த மலையை ஒட்டியே அங்கே வந்து அப்படியே மலைக்கு முத போன கோயில் அப்படியே மலைக்குள்ளே இருந்துச்சுல அந்த பெருமாள் கோயில். இது வந்து அப்படியே மலையை ஒட்டிய. அதான் வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கு. ஆமாம், பக்கத்துலேயே குளம் இதெல்லாம் செட்டில் ஆச்சாங்க. பூசாரி யாருமேலாம் இல்லை, நம்மளே தான் கும்பிட்டுக்கணும்.
இங்கே பின்னாடியே மேலே போகிறதுக்கு பாதை இருக்குது. இந்த வழியில் போகிறதுக்கு இது எங்கே போகிற பாதைலாம் நம்மளுக்கு தெரில. நம்ம அதை ட்ரை பண்ணுறதும் தப்பு. இன்னைக்கு வந்த கோயிலே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான கோயிலாக இதை சொல்லலாம். ஈவினிங் டைமில் வந்தோம்னா அப்படியே இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இங்கே உட்காந்து அப்படியே மெடிடேஷன் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அப்படி சுற்றி போய் அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவோம். வர்றவங்களாம் அந்த கிணத்துல வந்து தண்ணி எடுத்து கால் கழுவிட்டு தண்ணியை வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்குது. நம்ம வேணா தண்ணி இறக்கி, நான் இது வரைக்கும் கிணத்துல தண்ணி இறைச்சதே கிடையாது. ட்ரை பண்ணி பார்ப்போம். கிணறுலாம் இல்லை, சின்ன தொட்டி தான் அது. இப்படி எட்டி பார்த்தாலே ஃபோன் உள்ளே விழுந்துமோன்னு பயமாக இருக்குது. தண்ணி போக கொஞ்சோண்டு.
மீன்லாம் இருக்கலாம்ல.
எஸ், குட்டி குட்டி மீன்லாம் இருக்குது.
எவ்வளோ தான் போகுது பாப்போமா?
டேய், அங்கே விட்டேன்னா போயிருந்தா ஃபுல்லாக. அதுதானே கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அதிக பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. ரொம்பவே அமைதியான ஒரு சிவன் கோவில்.
மழை பெஞ்சதுனால எங்க தண்ணி தேங்கி இருக்கு. இல்லாட்டி
இல்லை, அது ஃபுல்லாகவே குளம் மாதிரி தான் இருக்குது. அதனால தண்ணி தேங்கிருக்கு. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம்னா இங்கே பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயர் கோவில்.
गाथा महाबली हनुमत की, रुचिकर लीला राम भगत की। जय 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 रघुनंदन राम, जय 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 महाबली हनुमान।
அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடியே ஒரு கோயில் இருக்கு. அது வந்து அக்னி வீரன் சாமியா. அந்த கோயிலுக்கு இப்போ நம்ம போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போவோம். ரொம்பவே சிம்பிளான ஒரு சின்ன கோவில், நல்ல அழகான கோவில், நீட்டாக பண்ணியிருக்காங்க கோயில். அப்படியே தோட்டம் சுற்றி சுற்றி தோட்டம், நடுவில் கோவில். ஆக்சுவலி இந்த ஏரியாவே வந்து ரொம்ப வைபான ஏரியா. அதாவது சாமி அதிகமாக கும்பிட்றவங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட உள்ளேயே வந்து 7-8 சாமிக்கு மேலே இருந்துச்சு. வெளியே ஆஞ்சநேயர் கோவில், இங்கே ஒரு சாமி. ஒரு ஈவினிங் டைம் ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட வந்தோம்னா நம்ம வாட்டுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போகலாம். அப்படியே ஸ்நாக்ஸ் தான் கொண்டு வந்தோம்னா உட்காந்து சாப்பிட்டுட்டும் போகலாம். இந்த அந்த பசங்க வெடி போடுறானுங்க இன்னைக்கு கார்த்திகைன்றனால. அந்த நிச்சயம் தெரியுது அவங்களுக்கு. அந்த வெடி போட்டுட்டு இருக்கானுங்க.
மேல இருந்து வெடி வெடிக்கிறனால எக்கோ அடிக்குது.
ஆமாம், மலைக்கு மேலே நின்று வெடி போட்டனால வந்து எக்கோ நல்லா எக்கோ அடிக்குது.
மொதல் பஸ்ஸு போகிற அளவுக்கு பாதை இருந்துச்சு, அடுத்து கார் போகிற அளவுக்கு பாதை இருந்துச்சு. இப்போ பாதையே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு மேப்பில் பார்த்து போயிட்டு இருக்கோம். அது எங்கே போய் விட போகுதுன்னு தெரியல. முட்டு சந்திரா ஒரு வழியாக பாதையை கண்டுபிடிச்சாச்சு. இது ஏதோ காலேஜ்னு நினைக்கிறேன். நான் மேப்பில் பார்த்தப்ப காட்டுச்சு.
இது காலேஜுக்குள்ள போக மாதிரி பாத்தையா இருக்குடா.
போ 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 பார்த்துக்கலாம். இல்லை போ, மெயின் ரோட்டு போகணும். பார்ப்போம். ஃபைனலி மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம யானை மலையை ஒரு சுற்று சுற்றிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கட்டம் வந்து யானை மலை மேலே ஏறி அந்த அந்த கம்பத்துக்கிட்ட போனோம். எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம போவோம். ஆனால் இப்போ போக முடியுமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக போவோம்.
3 days later.
இப்போ நம்ம யானை மலைக்கு மேலே ஏறதுக்கு அதோட முகப்பு பகுதிக்கு வந்துருக்கோம். அதோட வாய்ப்பகுதி கிட்ட அந்த சந்தை இருக்கும் இல்லையா, அங்கே வந்துருக்கோம். இது நம்ம எப்படி போகணும்னா ஒத்தக்கடை ரோட்டில் வந்து லெஃப்ட் எடுத்து அந்த இடத்துல ஒரு
நகை ஏய், இது நகை.
இந்த ஒத்தக்கடை ரோட்லேயே வந்தோம்னா வகவில்ல வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும். அந்த ஆனால் இது வந்து கோயிலுக்கு போகிற பாதை கிடையாது, சாரி மலைக்கு போகிற பாதை கிடையாது. இங்கே ஒரு அட்ரன்ஸை போட்டு போகலான்னு இங்கே வந்துருக்கோம். இங்கேயே வந்து எழுதி போட்டிருப்பாங்க, இது வந்து மலைக்கு போகிற பாதை அல்ல அப்படின்ட்டு.
அந்த பக்கம் அடைச்சிருக்கு.
பார்த்துக்கோ, சாமி தானா அந்த வெளியே போட்டிருந்தாங்க. அது வந்து குடவாய் கோயில் அப்படின்ட்டு. உள்ளே போகலாமா? இந்த உள்ளே வந்து ஃபோன் எடுத்து போக வேணாம், போய் சாமி கும்பிட்டு மட்டும் வந்துடுறோம். உள்ள ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நாங்கள் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு தியானம் மாதிரி பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து அந்த உள்ள வந்து என்னன்னா ஜீவ சமாதி இருக்கு, அடுத்து வந்து காளியம்மன் இருக்கு, அப்புறம் அகத்தியர் தானது,
ஆமா, அரசு
அகஸ்தியர் கோயில் தான் இருக்கு. உள்ள சின்ன சின்ன சாமி நிறையா இருந்துச்சு, பிள்ளையாருக்கு பெருமாள் நிறையா வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம எப்படி போனோம்னா இதுல இருந்து ரைட் போனோம்னா அந்த அங்கே ஒரு படிக்கட்டு போகும். அந்த படிக்கட்டு வழியாக நம்ம மேலே ஏறி மலைக்கு போகலாம். ஸோ வாங்க போகலாம். இந்த காளியம்மன் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு முனியாண்டி கோயில் இருக்கு. அதுக்கு ஒரு விசிட்டியை போட்டு போகிறோம்னா போய்க்கலாம். இந்த யானைமலை போக வழி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க போர்டில். இந்த ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போய் இந்த ரைட்டில் போகணும். ரோட்டில் வந்துட்டு அப்படியே ரைட் எடுத்தோம்னா
வண்டி இங்கே நிப்பாட்டிக்கலாம்.
இதில் வந்து ஏறிக்கலாம். இதுலேயே வந்து நீங்கள் வண்டியில் பைக் வரீங்கன்னா பைக்கோட வெளியே நிப்பாட்டிக்கலாம். நாங்கள் வந்து முன்னாடி ஸ்டார்டிங்கில் ரோட்டுக்கிட்டே வண்டியை போட்டோம்.
இப்போ நம்ம மலை ஏற தொடங்கிட்டோம்.
அடைச்சி போட்டிருக்காங்கடா, ஓப்பனில் தான் இருக்கா பாரு.
இந்த பாதை வந்து அவ்வளோ மோசம்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறணும். இது வந்து ரொம்ப பெரிய மலையும் கிடையாது, சின்ன மலை தான். இல்லைந்தா படிலாம் இது கைப்பிடிலாம் ஆடுது. ஏன்னா மேலே வந்து பெரிய கோவில்னு சொல்லி எதுவுமே இல்லை. ஸோ அதனால கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு 2000 வருஷம் பழமையான கல்வெட்டுகள் மட்டும்தான் இருக்குது. அதனால வந்து அதுக்கு யாருமே மதிப்பு கொடுக்க மாட்றாங்க. நாங்கள் கிளம்பும் போது வெயில் அடிக்கலை, அதனால தான் கிளம்பி வந்தோம். நம்ம 4 பேருக்கு வந்தோம்னா அப்படியே கையை பிடிச்சி பிடிச்சி ஏறி வந்துடலாம். நாங்கள் இன்னும் 5 நிமிஷம் தான் கூட ஆகலை, அதுக்குள்ள மூச்சு வாங்குது. ஏன்னா ஓன் ஹைட் அதுக்கு படிக்கட்டலாம் கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஓய்வு எடுத்துட்டு கிளம்புவோம். இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்க Madurai எப்படி அழகாக இருக்கா? நல்ல வேளை நமக்கு அந்த வெயில் அடிக்கும் போது வந்துட்டோம். இதே மழை பெய்யும் போது வந்தோம்னா சுத்தமாக தெரிஞ்சிருக்காது, ஃபுல்லாக ஃபாகாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்க்க முடியுது. எனக்கு வந்து அந்த அந்த இடத்துல உள்ள செல்ஃபோன் டவருக்கு முதற்கொண்டு தெரியுது. ஆனால் வீடியோவில் தெரிய வாய்ப்பு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே குடிச்சிட்டு பாட்டில்லாம் போட்டுட்டு போயிருக்காங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்மளோட பயணத்தை தொடங்குவோம். Come on come on come on. அதுவும் போக பிளாஸ்டிக் பாட்டிலு இந்த மாதிரி பிளாஸ்டிக் அதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அதை மடித்து பாக்கெட்லாம் வச்சு கொண்டு போயிட்டு குப்பத்தட்டில் போடுங்க. தயவு செஞ்சு இங்கெல்லாம் போடாதீங்க. ஏன்னா நேச்சரை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம அடுத்தவங்களுக்காக பண்ண வேண்டாம், நமக்காக பண்ணிக்குவோம், அதுவே போதும். ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு. வாவ், இங்கேருந்து பார்த்தா மொத்த Madurai தெரியுது. இது வந்து யானையோட தலைப்பகுதி முன்பக்கம். நம்ம இப்போ அதோட தும்பிக்கையில தான் நிற்கிறோம். இங்கேயும் வந்தாங்க நாங்கள் உட்காந்துட்டு பார்க்கோம் வந்து கொஞ்ச நேரம். நான் இப்போ தான் சொன்னேன் இறக்கும்போது குடிச்சிட்டு பாட்டில் போட்டு போகாதீங்களான்னு. ஏன்னா குடிக்கவங்களுக்கு இடமாட கிடைக்கல. இங்கே தான் கொஞ்சோண்டு நிழல் இருக்குது. நாங்கள் உட்காந்துட்டு போகிறோம். பாதை வந்து இப்படி போகணும், இந்த வழியில் மேலே ஏறி போகணும். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதெல்லாம் அவ்வளோவா வெயில் அடிக்கலை. ஆனால் இப்போ தான் வெயில் கொளுத்துது. அதனால தான் வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால சேஃப்டிக்கு வீட்டில் இருந்தே தண்ணி பாட்டில் தண்ணி கொண்டு வந்துட்டோம். மேலே டீ கடை எதுவும் இல்லைன்ட்டாங்க. அவங்களுக்கு பாதைக்கு இந்த மாதிரி நேவிகேஷன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
நுணுக்கு பகுதியில் இருக்கான், தும்பிக்கை பகுதியில் இருக்கான்.
இப்போ நம்ம தும்பிக்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி அதோட தலைப்பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். நான் சுற்றி காட்டுறேன். இப்போ நான் இருக்க இடமா அவாடா, இங்கே கொஞ்சம் நிழல் இருக்கு. இல்லை நம்ம செத்த ஓய்வு எடுத்துட்டு அப்பாடி ஓய்வு எடுத்துட்டு அதுக்கடுத்து கிளம்புவோம். நீங்கள் மழை காலத்தில் வரீங்கன்னா பிரச்சனை கிடையாது, தண்ணி தெளிக்காது.
பிரச்சனை கிடையாதுல்ல, பிரச்சனை இல்லை அப்பயும்.
சும்மா நீங்கள் மழை காலத்தில் வரீங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஏன்னா தண்ணி தாக எடுக்காது. நாங்கள் வெயில் காலத்தில் வந்திருக்கோம், அதனால் தண்ணி வீட்டிலேருந்தே கொண்டு வந்தாச்சு, ஒரு சேஃப்டிக்கு தான். அப்போ மழை காலத்தில் வர்றது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து படிக்கட்டுலாம் கிடையாது. அங்கே தான் வந்து அந்த படி ஸ்டார்ட் ஆகுது. இந்த கம்பி போட்டிருக்காங்களா, நான் போகும்போது கட்டுறேன். இங்கே வந்து நார்மலான கல் தான் இருக்குது. அப்படின்றப்ப நம்மளுக்கு வழுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். தயவு செஞ்சு அந்த எல்லா கேங்லேயும் ஒரு மண்டை குழாக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட் இருப்பான் இல்லையா, அவனெல்லாம் வந்து கூட்டிகிட்டே வந்துக்காதீங்க. ஏன்னா இந்தா அங்கே நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுப்பான், இந்த கல் மேலே நின்றுக்கிட்டு நான் அப்படி கையை அப்படி காட்டுறேன், இந்தா இப்படி கையை வச்சுக்கிட்டு அந்த கல் மேலே நிற்சிக்க நான் ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவான். ஸோ அதனால அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இது மேலே ஏறி பார்த்தா ஃப்ளைட் பக்கத்தில் தெரியும்ல, ஏன்னா படிக்கட்டு இதெல்லாம் எத்தனை வருஷம் முன்னாடி கட்டின படிக்கட்டோ, இதுக்கு மேலே படிக்கட்டு இல்லை, அதனால இது போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சின்ன படிக்கட்டு தான், ஒரு ஆள் தான் போகிற மாதிரி. பட் நல்லா இருக்குங்க. வா, வந்து சின்ன சின்ன படிக்கட்டு தான் போட்டிருக்காங்க. அப்படியே மேலே வந்தோம்னா யானையோட மறுபடியும் மேலே வந்துட்டோம். தும்பிக்கையிலேருந்து முன்னேறி வந்தாச்சு. நான் ரொம்ப உலகமாக தெரியும், ஏன்னா நான் மூச்சு வாங்குது அதிகமாக எனக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே அங்கங்கே ஒரு நல்ல பெரிய மரம் வளர்ந்துருக்கா, ஸோ அதில் நம்ம போய் உட்காந்துக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம். முடிஞ்சால் படுத்துக்கலாம். என்ன பாம்பு கீம்பு வந்துருக்குமோன்னு தான் பயம். அப்பாடி. இப்போ நம்மளுக்கு எந்த பக்கம் போகணும்னா, இந்த இங்கிட்டு போய் லெஃப்ட் சைடில் போனோம்னா அங்கே சமணாக்கு தர இருக்கும். நான் ஆல்ரெடி யூடியூப் வீடியோஸில் பார்த்துட்டேன், அதனால தான் வந்து அங்கே ஏதோ அந்த எண்ணெய் சட்டிலாம் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல, விளக்கு பூஜைக்குப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால ஈஸியாக நடக்க முடியுது. யானைமலையை பற்றி தெரிஞ்சவங்க ஆல்ரெடி அதை பற்றின வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அந்த இடம் என்ன இதுன்னு. ஆக்சுவலி அது வந்து ஒரு சேர் இது, நான் பக்கத்தில் போய் காட்டுறேன்.
இதோ இதான் அந்த இடம். போய் உட்காருவேன் அந்த இடத்துல. அப்படி உட்காந்துட்டு இப்படி வந்து அங்கே உள்ளவங்களுக்கு நிற்கிறவங்களுக்கு வந்து பேசுவாங்க, கட்டப்பா நீ போய் அதை பண்ணு இதை,
எனக்கு வேலை இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சேருது. இப்போ சமண படுக்கைக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட இப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த கேட்டு போட்டிருக்காங்க. அதனால் பார்த்து போக வரும்போது ஆள் இருப்பாங்களான்னு தெரியலை, பார்ப்போம். யாரும் ஆள் இருந்தாங்கன்னா நம்ம விசாரிக்கலாம். இந்த சமண படுக்கை இதை இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது படுக்க தான் நினைக்கிறேன். இந்த ஒவ்வொரு ஆளாக படுக்கிறதுக்கு அது மாதிரி உள்ள வரைக்கும் வச்சுருக்காங்க. வெளியே வெயில் கொளுத்துது. என் வாய் செக்க வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விளைக்கவே வெளியே வந்து வெயில் கொளுத்துது. இங்கே பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கு. உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. வழி படுத்தா சப்போஸ் அந்த இது வந்துருச்சுன்னா அந்த சக்தி பழைய இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நேம்லாம் எழுதி வைக்கிறாங்க. இது என்ன கல்ட்டி கிளிஸ்டோம்னு நம்ம பேர் எழுதி வைக்கிறான்னு தெரியல. உள்ள நல்லா குளு குளுன்னு இருக்கு. நைட்னா இன்னும் குளுக்கும்ல. அப்போ இது முக்கியமான விஷயம் இருக்கு. ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். இங்கே வந்து 2000 இயர்ஸ் ஓல்டு கல்வெட்டு இருக்கு. இதுதான் அந்த கல்வெட்டு. இது வந்து முத முதல்ல வந்த அந்த தமிழ் எழுத்துக்கள். இதை நம்ம டச் பண்ண வேணாம், ஏன்னா டச் பண்ணால் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதோட மீனிங்லாம் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன். இந்த சமண படுக்கை வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து பாதை இருக்கும், ஈஸியாக வந்துட்டு போகிறதுக்கு. அதுக்கு மேலாம் வந்து பாதை இருக்காது. நம்ம போகணும்னா நம்ம ஓன் ரிஸ்க்கு தான். சப்போஸ் உங்களுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு முன்னாடி வந்தவங்க யாரையாவது அதுக்கு முன்னாடி வந்தவங்களை வந்து கூப்பிட்டுட்டு போங்க, அவங்களுக்கு தான் பாதை தெரியும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பாதையே கிடையாது, சும்மா அப்படி பிடிச்சி பிடிச்சி பிடிச்சா ஏறி போகணும். நாங்கள் போக வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் அந்த அது வரைக்கும் வேணால் போயிட்டு ரிட்டன் வந்துடும். போகும்போது இப்படி தான் போகணும் இப்படி. ஆனால் ரிட்டன் வரும்போது தான் பிரச்சனை. ஏன்னா வழுக்கு பாதை, அப்படியே வழுக்கணும்னா அப்படியே போக வேண்டியதுதான், போய் அந்த வீட்டில் போய் குதிக்க வேண்டியதுதான். ரிட்டன் வரும்போது கொஞ்சம் ஆபத்து தான். ஓகேவா, பார்க்கலாமா? ஏன் நாங்கள் முன்ன பின்ன அதுக்கு அந்த கோயிலுக்கு வந்தது இல்லையா, ஸோ அதனால் எங்களுக்கு பாதை அவ்வளோவா தெரியலை. சரி சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் அதுக்கு மேலேயும் போகலை. இன்னொரு நாள் எப்பயாவது தெரிஞ்ச ஆட்களை கூட்டிகிட்டு வந்து போய்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. நீங்கள் அதுக்கு மேலே ஏறினா இந்த மாதிரி செப்பலை கீழே கழட்டி போட்டுட்டு போங்க. இதுதான் அந்த கோயில், நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனோம் இல்லையா, அந்த கோயில் இது. இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கோயில் நரசிங்க பெருமாள் கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில் அது. ஸோ கடைசி அந்த வீடியோவை நாங்கள் எண்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த யானை மலையை சுற்றி என்னென்ன கோயில் இருக்குது அப்படின்றத காட்டணும்னு தான் நாங்கள் நினச்சோம். மோஸ்ட்லி நாங்கள் நிறையா கோயிலுக்கு போகலன்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த முக்கியமான கோயிலை வந்து நாங்கள் கவர் பண்ணியாச்சு. கடைசி அந்த யானை மலை மேலே ஏறியாச்சு. இன்னொரு நாள் வந்து இந்த யானை மலையோட உச்சியில் அந்த கம்பம் சொன்னோம் இல்லையா, அந்த கம்பத்துக்கு போய் அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இது எங்களோட ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ அதனால் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் உங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த விலாகில் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. நாங்கள் இதுக்கு மேலே வந்து மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. நல்லா சுற்றிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா எந்த பக்கம் வந்தோன்னு தெரியல, எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பாயிண்ட்டு. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி எடுத்த வீடியோவை பார்த்து தான் திரும்பி இப்போ ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.